Welcome to S K construction. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, பிளிந்த் பீமுக்கு அப்புறம் செங்கல் வரி வச்சுட்டு பேஸ்மெண்ட் வரைக்கும் செங்கல் வரி வைக்கணும். ஸோ பேஸ்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரோடு லெவல்லேருந்து எவ்வளோ மார்க் பண்ணியிருப்போம். ஸோ அந்த லெவல் மார்க் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஃபஸ்ட்டு வரி வந்து ஆஷ் பண்ண போகிறோம். அது நம்ம எப்படிங்கிறது, எப்படி ஆஷ் பண்ணுறோம், என்ன மெத்தட் யூஸ் பண்ணுறங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வரி நம்ம ஆஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம மூலமட்டம் வந்து நம்ம செக் பண்ணணும். ஸோ மூலமட்டம் செக் பண்ண முன்னாடி நம்ம வந்து இந்த மாதிரி டொயின் கட்டிட்டு, இந்த டொயின் கட்டிருக்கோம் பார்த்தீங்களா, எக்ஸ் அண்ட் ஒய் டேரெக்ஷனில் வந்து டொயின் கட்டிட்டு அவுட்டு டு அவுட்ரு அளவு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கா நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ஸோ நாலு கார்னர் நூல் கட்டிட்டு first out to outer check பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து த்ரீ ஃபோர் ஃபைவ் நம்ம வந்து மூலமட்டம் செக் பண்ணணும். மூலமட்டம் செக் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து த்ரீ ஃபோர் ஃபைவ் வந்து அதன் மடங்காக வச்சுக்கிட்டு பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி நம்ம ஒரு அடி நம்ம தள்ளி பிடிச்சதுனால பதினாறு இருபத்தாறு. ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு மூலமட்டம் நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட் லைன் வந்து நம்ம ஆஷ் பண்ண வரோம். ஸோ நம்ம ஆஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் கவனிக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தமாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிடணும். ஏன்னா ஏற்கனவே ட்ரையாக இருக்கும். ஸோ நம்ம அதுக்கு மேலே தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சிமெண்ட் பால்லாம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கரைச்சி ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பேஸ்மெண்ட் ஹைட்டு நமக்கு எவ்வளோ, ரோடு லெவல் வந்து பேஸ்மெண்ட் ஹைட் எவ்வளோ, அந்த டை பீம் கொடுத்துருப்போம். அந்த டை பீம் கழித்து மீதி போக நமக்கு எவ்வளோ. ஸோ அதை நம்ம குத்துக்கல் வச்சுக்கோம். டாப் லைன் எல்லாமே நம்ம வந்து குத்துக்கல் தான் முடிக்க போகிறோம். ஸோ அந்த குத்துக்கல் வரத்துக்கு நமக்கு வந்து குத்தான் குச்சி நம்ம அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இதுதான் மெத்தடு. நம்ம இது எப்படி நம்ம பண்ண போகிறோங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டேப் பிடிச்சி அளந்துடுறாங்க. இப்போ நூல் கட்டியிருக்கோம், அங்கேயும் நம்ம நூல் கட்டியிருப்போம். ஸோ இந்த அவுட்டு டு அவுட்ரு அளவுலாம் கரெக்டாக இருக்கா நம்ம செக் பண்ணிக்கிறதுக்காக ஒரு மெஷர்மெண்ட் செக் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சிமெண்ட் பால் வந்து மிக்ஸ் பண்ணி ஊற்றுறாங்க.
இந்த லைனில் ஓட்டி.
இப்போ பார்த்தீங்கன்னா சிமெண்ட் பால் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிமெண்ட் பால் ஊற்றி நம்ம வந்து இப்போ அடியில் ஒரு பாண்டிங் பிடிக்கிறதுக்காக தான். ஏன்னா இப்போ நம்ம கலவை போடுறோம். ஸோ கலவை போடுறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நமக்கு வந்து சிமெண்ட் பால் இருக்குது. ஸோ சிமெண்ட் பாலுக்காக இன்னும் சிமெண்ட் பால் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அது ஒரு பாண்டிங் வந்து நல்லா கிடைக்கும். அதுதான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு செங்கல் வரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு அதுக்கு டஸ்ட்டெல்லாம் இருக்கும் க்ளீன் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்தமாரி சிமெண்ட் பால் கரைச்சி நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஊற்றிடணும்.
இந்த காலத்தோட நேற்றுப்பா, அந்த காலத்தோட. ஆ.
இப்போ பிரிக் ஒர்க் வந்து மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா குத்துக்கல்ல வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி குத்துக்கல்லே முடிக்கிற மாதிரி தான் நமக்கு வந்து ஆப்ஷன் வருது. ஸோ அதனால் வந்து இந்த நூலுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த செங்கல் வரி வந்து ஆஷ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நம்ம அவுட்டர் லைன் அதுதான். ஸோ அதுக்காகவே வந்து நமக்கு வந்து நூல் வந்து ஆஷ் பண்ணியிருப்பாங்க. ஸோ பார்த்திங்கன்னா அக்யூட்டாக இருக்கும் பாருங்கள், லெவல் வந்து எங்கேயுமே பிசுறு தட்டாது, கரெக்டாக லெவலுக்காக கொடுத்துருப்பாங்க. ஸோ இது நம்ம ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து காலத்தோட ஹைட்டு ஒன்றடி வரதுனால, இந்த பீமுக்கு மேலே ஒன்றடி வரதுனால நமக்கு வந்து பாக்ஸு நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணிவிட்டு சைடு அடைச்சி காங்கிரீட் போட்டுக்கலாம்னு சொல்லி நம்ம மேஸ்திரி சொன்னதுனால நம்ம வந்து சைடு அடித்து காங்கிரீட் போட்டுக்கலாம்னு இருக்கோம். ஸோ அதனால் நமக்கு வந்து ஹைட் வந்து ஒன்றடி ஒன்றே முக்கால் அடி தான் வருது நமக்கு. ஸோ பிரிக் ஒர்க்குக்காக. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கே வந்து மார்க் பண்ணியிருப்பாங்க.
ஸோ இதுதான் அந்த மார்க்கு. இது வரைக்கும் நமக்கு பிரிக் ஒர்க் வருது. இதுலேருந்து நமக்கு மேலே ஒரு ஆறு இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டை பீம் வருது. ஸோ அந்த பிரிக் ஒர்க்குக்காக வந்து இப்போ வந்து லைன் மார்க் பண்ணி பிரிக் ஒர்க் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பாட்டம் ஒரு லைன் ஆஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு மேலே நமக்கு எத்தனை லைன் வருது அப்படின்னு நம்ம வந்து லெவல் செக் பண்ணிக்கலாம். முதல் வரி நம்ம எப்போவுமே செங்கல் முதல் வரி நம்ம பண்ணும்போது மூளை மட்டும் திருப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஆஷ் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு காரத்துக்கும் செங்கலுக்குமே கவர் ஒரு இன்ச்சு இருக்கும் காங்கிரீட் போகிறதுக்காக. அது போக வந்து பார்த்திங்கன்னா லைன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த எட்ஜில் வந்து நமக்கு வந்து பிரிக் ஒர்க் வந்து டச் ஆகிருக்கும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணுறது வந்து மிக நல்ல ஒரு முறை. இந்த முறை இப்போ நீங்கள் பயன்படுத்துறது வந்து நல்லது. பிரிக்கு ஆஷ் பண்ணதுக்கப்புறம் இந்தமாரி வந்து மட்டக்கோல் வச்சு ஒரு டைம் செக் பண்ணிக்கணும். ஸோ நம்ம நைன் இன்ச்சு தான் இருக்கா, இல்லை லைன் வந்து ஷ ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கா, நம்ம நூல் கட்டு வச்சு பார்த்தாலும் இந்தமாரி மட்டக்கோல் வச்சு அணைச்சி பார்த்துட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து நல்லது. இந்தமாதிரி கலவை பேக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சந்து இல்லாமல் கரெக்டாக வந்து இந்தமாதிரி பேக் பண்ணணும். அதேமாதிரி கலவை குழச்சி தரதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து செங்கல் வச்சதுக்கப்புறம் தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலவை எல்லாமே அந்த சிமெண்ட் எல்லாமே கரைஞ்சி கீழே போயிடும். ஸோ அந்தமாதிரி போகாமல் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அங்கேயே நமக்கு வந்து குழச்சி வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து பேக் பண்ணணும். ஸோ சந்து கேப் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எப்படி பேக் பண்ணுறாங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா வந்து பேக் பண்ணணும். இந்த மாதிரி நமக்கு வந்து குழச்சி வாங்கணும் அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு மிக்சிங் வந்து ரேஷியோ. நம்ம வந்து ஒன் is to five அப்படிங்கிற ரேஷியோ தான் நம்ம பிரிக்கருக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்தமாரி ஒரு சட்டி நமக்கு சிமெண்ட் அப்படின்னா அஞ்சு சட்டி மணலுக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம இருபது சட்டி மணலுக்கு ஒரு மூட்டை சிமெண்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மிக்சிங் ரேஷியோ வந்து நல்லா கரெக்டாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பேக் பண்ணோம் அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல மெத்தடு. இந்த மாதிரி பிரிக் ஒர்க் முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணால் பாயிண்டிங் பண்ணணும். ஸோ எதுக்காக நம்ம வந்து பாயிண்டிங் வந்து பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கு ஒரு க்ரிப் கிடைக்கும். நம்ம நேச்சுரலாக பார்க்கும்போதே ஒரு ப்ரொஃபஷ்னலாக இருக்க மாதிரி இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டீமர் வச்சு நம்ம அந்த கலவையெல்லாம் தட்டி விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு ஃபினிஷிங் வந்து நல்லா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி முறையில் வந்து பிரிக் ஒர்க் பண்ணி கலவை பண்ணி பேக் பண்ண அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும், நல்ல ஒரு குவாலிட்டியான ஒர்க்கு, ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஒர்க்கு. ஸோ இந்த முறையை வந்து கண்டிப்பாக வந்து எல்லோரும் பயன்படுத்துங்க.
அப்படின்னா என்னடா விளக்கம் தெரியாது சொல்றாட்டியாப்பா.
உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள் எவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. அந்த பாயிண்டிங்லாம் கொடுத்துட்டு ஹரிசாண்டல் அண்டு வெர்டிக்கல்லாம் பாயிண்ட் கொடுத்துட்டு இந்தமாரி நம்ம வந்து பண்ணும்போது பார்க்குறதுக்கே ஒரு நீட்டாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஒரு நல்ல ஒர்க்கு, நல்ல ஒரு மெத்தடு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த கலவையும் பாருங்கள் அதிகமாக இல்லாமல் அந்த கட்டை விரல் கேப்பில் தான் வந்து நம்ம கலவை வந்து பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு செங்கலுக்கு கேப் பாருங்கள் ஒரே ஈவனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒர்க் கொடுக்கலாம். ஸோ ஏன் ஏன் இந்த மெயினாக அது பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பிளாஸ்டிங்க்கு ஒரு க்ரிப்பு கிடைக்கும். பிளாஸ்டிங் பண்ணும்போது நல்லா ஒரு க்ரிப் கிடைக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம்.